வணக்கம் அன்பு நேயர்களே, உங்களுடைய பார்வை aavani மாதத்தில் எப்படி இருக்கும் என்பதை தெளிவோடு கூறுவோம். அதை நீங்கள் கவனிங்கள். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணனின் அன்பு கலந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கன்னியாராசி நேயர்களை பொறுத்தவரையும் மிகவும் அற்புதமானவர்கள், அருமையானவர்கள். இப்பொழுது எல்லாத்தையும் விரய செலவுகள் செய்வதும், கோவில் குளங்கள் சென்று அதன் மூலமாக சில விஷயங்களை உணர்ந்து வருவதிலும், சித்தர்கள், மடாதிபதிகள் போன்ற பெரிய மனிதர்களுடைய தொடர்பும் உங்களுக்கு வரும். நீங்கள் அவர்களை சந்திப்பீர்கள். உங்கள் மனதில் இருக்கின்ற சில கருத்துக்களை தெளிவுபடுத்துவதற்கான சூழ்நிலையை அமைத்து கொள்வீர்கள். செவ்வாயிற்கு கோபம் வரும், பிரச்சனை வரும், உங்களுக்கு கடன் தொல்லை வரும். ஏற்கனவே வாங்கியிருந்தால் அந்த கடனை கட்டினதுக்கு மீறி கட்டிடுவீங்க, ஆனால் திருப்பியும் கட்டுவீங்க. இல்லை திருப்பி கட்டலையாமா கட்டலையான்னு சந்தேகம் வேறு வரும். உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலையும் மிக மிக தெளிவாகவும் உறுதியோடும் மனப்பான்மையோடு செயல்படுவீர்கள். ஒரு சில காரியங்களை செய்து முடித்து விடுவீர்கள். ஒரு சில காரியங்களை செய்வதற்கு அச்சப்படுவீர்கள். ஏன்னா நீங்கள் தேடி போகிறவங்க அவங்க இருக்கிறாங்களோ இல்லையோன்ற ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணிடும். நீங்கள் கண்டிப்பாக இந்த 1995க்கு பிறகு பிறந்தவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய சிந்தனையை எங்களோடு ஆலோசனை செய்து சரி செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அப்படிப்பட்ட சூழ்நிலையை எடுத்து கொடுப்பார் சனி பகவான், செவ்வாய் பகவான், ராகு, கேது, சூரியன் இவர்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு விருத்தியை தருவது போல் காட்டி விரக்தியை உண்டு பண்ணிடுவார். அப்போ அந்த நீங்கள் எண்ணம் வச்சது, அந்த எண்ணத்தை மீறி உங்களுக்கு ஒரு காரியம் நடவாது போகும்போது உங்களுக்கு அந்த விரக்தி வர்றதுனால உங்கள் மனசானது சற்று கவலைக்கிடமாக மாறும். என்னை பொறுத்தவரையில் உங்கள் உடலில் அடிபடாத காயப்படாது இருந்தால் உங்களுடைய ஜாதகம் சிறப்பாக இருக்கிறது என்பது அர்த்தம். உங்களுடைய உடலிலோ உங்களுடைய மனதளவிலோ பாதிப்பு ஏற்படுகிறது என்றால் ஜோதிடரை அணுகி உங்களுடைய காரணத்தை தெளிவுபடுத்துங்கள். ஏன்னா உங்களுடைய குருதட்சணை அந்த ஜோதிடருக்கு போனாவே அந்த பாதகாதிபதி வேலை தானாகவே உங்களை விட்டு போயிடும். சில பேரை பாருங்கள், உடம்பு சரியில்லாத போவாங்க. டாக்டர்கிட்ட போய் காசை கொடுத்தோன்னா உடம்பு சௌகரியமாக இருக்கும், வாங்கின மாத்திரையை சாப்பிட மாட்டாங்க. அப்படி தான் கன்னியாராசி நேயர்களை பொறுத்தவரையும் ஜோதிடருக்கு நீங்கள் ஏதேனும் குருதட்சணை தந்துவிட வேண்டும். அது உங்களை அறியாத உங்களுடைய கர்மாக்களை நீங்கள் உணர்வதற்காக இந்த சூழ்நிலை வரும். கண்டிப்பாக இந்த aavani மாதத்தில் நீங்கள் ஒருவருக்கு 2 பேர்கிட்ட நீங்கள் காசு கொடுக்கறத பற்றி தப்பு இல்லை. அப்படி கொடுத்தால் உங்களுடைய உடலுக்கு எந்த பாதிப்பு வராது. இல்லைன்னா பல மடங்கு செலவுகளை வைத்து உங்களுக்கு பிரச்சனை உண்டு பண்ணும். ஏனென்றால் சனி பகவானின் பார்வை செவ்வாதிலே இருப்பது, அது 4ஆம் இடத்தையே பார்ப்பது, இப்படிப்பட்ட சூழ்நிலை இருப்பது, 8ஆம் இடத்தையும் செவ்வாய் பார்ப்பது உங்களுக்கு ஆங்காங்கே செக்கு வச்சிருக்க மாதிரி வச்சிருக்கு. உங்களுடைய 12ஆம் வீட்டு அதிபதி 12இல் இருப்பதனால், கேதுவோடு சேர்ந்திருப்பதனால அந்த இயற்கை இதுவரையும் பாதுகாத்து வந்த இயற்கை பாதுகாக்காது. அப்போது நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை இன்னொருவரோடு பகிர்ந்து கொள்ள, குருமார்களோட பகிர்ந்து கொள்ளும்போது நீங்கள் எல்லாம் நான் பண்ணுறீங்க, உங்களை நீங்கள் சரியான முறையில் தக்க வச்சுக்கிறீங்க, அவ்வளோதான். ஏன்னு கேட்டால் குரு சுக்கிரன் இந்த பக்கம் செவ்வாய், அந்த பக்கம் சனி, இவங்க 3 பக்கம் இருக்காங்க. இந்த குரு சுக்கிரன் செவ்வாய் 3 பார்வை என்ன செய்யுதுனாக்கா தனுசுல படுது. அப்போ அந்த தனுசில் படும்போது அது சும்மா இருக்குமா? அதுவும் ஒரு முயற்சி பண்ணணும்ல. அந்த வேவ்ஸ் படுற வேவ்ஸ் அங்கங்கே கிரகம் இருக்குது, இருக்கிற இடம் இது பார்க்குற இடத்துனால ஏதோதோ காரியங்களுக்காக செய்ய போய் வெவ்வேறு காரியங்கள் உங்களை தூண்டிவிடும். தூண்டி விடுவதனால் ஏதேனும் மனக்கசப்பை ஏற்படுத்தும், மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். ஆகையினால் கன்னியாராசி நேயர்கள் இந்த aavani மாதத்தில் மிகவும் கவனமாகவும் கட்டுப்பாடோடையும் இருக்கணும். எல்லாம் வரும், உங்களை தேடி வரும், வம்பு வழக்கு எல்லாமே தேடி வரும், உங்களை சார்ந்து வரும். நீங்கள் கொஞ்சம் வாயை விட்டிங்கன்னா அப்படியே என்னன்னாக்க உங்களை மனசை இறுக வச்சிருவாங்க. உங்கள் செயலை செயல்படாத ஒரு நிலைக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நீங்கள் தெளிவாக இருந்தாலும் சரி, உங்களை தெளிவில்லாத ஆக்கி விட்ருவாங்க. சூழ்நிலை அப்படியே அமைஞ்சு போகும். ஆகையினால் 4 கேந்திரங்களிலும் உங்களுக்கு இப்பொழுது கிரகம் இருக்கே தவிர, ஆனால் எல்லாமே உங்களுக்கு பாதிப்பை தரக்கூடியதாக இருக்குது. 10ல் பாதகாதிபதியாக குரு உட்காந்துருக்கான். உங்களுக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் உங்களை தக்க வைக்கக்கூடிய சூரிய பகவான் என்ன செய்வார்னா, அந்த இடத்துலேருந்து 12ல் இருக்கார்.
ஆக மொத்தம் தெளிவாக aavani மாதத்தில் கன்னியாராசி நேயர்களுக்கு பலன் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்கள் ஜாதகத்தை தெளிவுபடுத்தி அதன் மூலமாக என்ன பரிகாரத்தை எந்த நிலையில் எந்த முறையில் எளிமையாக செய்து கரையேறலாம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பான நியூ ஜென்ரேஷன் அன்பு நேயர்களே, உங்களுடைய ஒவ்வொரு பதிவுகளும் எங்களை மிகவும் நல்ல நல்ல இடத்துல யோசிக்கிற சூழ்நிலையில் பல புத்தகங்களை நாங்கள் அனுபவ ரீதியாக வைத்திருக்கின்ற அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். பல முன்னோர்கள் தன்னோட வழிக்காக வகுத்து வச்சிருந்த நுட்பமான பாடல்கள், அனுபவங்கள், அவர்களுடைய சித்தர் பெருமக்கள் வழிகாட்டிய நெறிமுறையில் வாழ்ந்த அனுபவங்கள்லாம் ஒன்று சேர்த்து உங்களுடைய நன்மைக்காக, உங்களுடைய வழிகாட்டுதலுக்காக என்னை மிகவும் ஆழ்ந்த நிலையில் இரவு பகல் யோசித்து உங்களுடைய ஒவ்வொரு ஜாதகத்தையும் நான் புரட்டி பார்க்கும்போது, கணித்து பார்க்கும்போது நடக்கின்ற சம்பவங்களை உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் உங்களுடைய முன்னோர்கள் ரீதியாகவும் உங்களை சார்ந்தோர்கள் ரீதியாகவும் குலதெய்வத்தின் மூலமாகவும் சிறப்பாக எடுத்து சொல்வதை நீங்கள் பெருமையோடு என்னோட பகிர்ந்து கொள்கிறீங்க. அதுவும் இந்த குலதெய்வத்தை கண்டுபிடித்து தருகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை எனக்கு தந்தமைக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிறேன். உங்களுடைய மூதாதையர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். அதை கேட்டு தெளிவாக அதை வழி நடத்துகிற உங்களுக்கும் நன்றி சொல்கிறேன். நீங்கள் மீண்டும் மீண்டும் பல நன்மைகளையும் உண்மைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உங்களுக்காக, உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக நியூ ஜென்ரேஷனின் வழிகாட்டுதலின் பேரில் சித்தயோகி பேரம்பலவானின் அன்பு கலந்த வாழ்த்துக்களும் இப்பிரபஞ்சத்தின் ஆசிகளும் நிறைந்திருக்கட்டும்.